விஜய் வெறும் அட்டை, சும்மா தட்டினாலே போதும். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் இந்த பரபரப்பு பேச்சு இப்போ தமிழ்நாட்டு அரசியல்ல புயல கிளப்பிருக்கு. திமுகவின் எழுபத்தி ஐந்து அறிவு திருவிழா நிகழ்ச்சியில தான் உதயநிதி ஸ்டாலின் கலந்துகிட்டு பேசினாரு. அங்க நடிகர் விஜயோட அரசியல் நுழைவ மறைமுகமா ஆனா ரொம்ப காட்டமா விமர்சனம் செஞ்சிருக்காரு. அரசியல்ல சிலர் அஸ்திவாரமே இல்லாம உள்ள வர்றாங்கன்னு அவர் பேச ஆரம்பிச்சப்பவே எல்லாருக்கும் புரிஞ்சிடுச்சு. அவர் சொன்ன அந்த தாஜ்மஹால், ஐஃபில் டவர் செட் உதாரணம் இருக்கே, அதுதான் இப்போ பேசு பொருள். ஊர்ல செட் போட்டு எக்ஸிபிஷன் போட்டா கூட்டம் கூடும், ஆனா அது வெறும் அட்டைதான், சும்மா தட்டினாலே போதும், காற்றடித்தா விழுந்துடும்னு விஜய் அரசியலை ரொம்பவே லைட்டா எடுத்துக்கிட்டாரு போல. அதே மேடையில திமுகவை அவர் அறிவு திருவிழான்னு சொல்லிட்டு மட்ட கட்சிகளை கொள்கையற்ற கூட்டம்னு அடிமை திருவிழான்னு சுட்டி காட்டிட்டாங்க. இப்போ விஜயோட தளபதிகள் இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு தான் அரசியல் களமே காத்துக்கிட்டு இருக்கு. அரசியல் அஸ்திவாரம் இல்லாம வரவங்களுக்கு உதயநிதி கொடுத்திருக்கிற இந்த அட்டை விமர்சனம் ஒரு எச்சரிக்கையா இல்ல ஒரு சவாலா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.